வணக்கம். என்னுடைய பெயர் வந்து ஆ கீதா. நான் மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகத்தில் நாகப்பட்டினத்தில் மாவட்ட தாய் சேய் நல அலுவலராக பணியாற்றி வருகிறேன். நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மகப்பேறு மரணத்தை வந்து குறைக்கிறதுக்காக நம்ம மேலும் ஒரு தகவலாக வந்துட்டு வம்சம் என்ற ஒரு கட்டுப்பாட்டு அறை வந்து நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மாவட்ட சுகாதார அலுவலக வளாகத்தில் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கர்ப்பிணி தாய்மாருடைய எதிர்பார்க்கவும் பிரசவ தேதி, அதாவது EDDன்னு சொல்லுவாங்க, அந்த லிஸ்ட்டை வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ணி அதில் வந்துட்டு அனைத்து விதமான சிக்கல்கள் உள்ள தாய்மார்களும் இருப்பாங்க, நார்மல் டெலிவரி ஆகக்கூடிய மதர்ஸும் இருப்பாங்க. அந்த மதர்ஸை வந்து ஒவ்வொரு மதரையும் நம்ம வந்து விடுபடாமல் ஃபோன் பண்ணி நம்ம வந்து தகவல் கேட்குறோம். பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா வந்துட்டு எதுவும் பிரச்சனை இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு வந்துட்டு ஏரியாவில் வந்துட்டு முறையான கண்காணிப்புலாம் கிடைக்குதா அப்படின்றத நம்ம வந்து மதர்கிட்ட கேட்டு அறிகிறோம். இதில் வந்துட்டு அவங்க எதுவும் சொல்லும் பட்சத்தில் நம்ம இமிடியேட்டாக வந்து ஏரியா நர்ஸுக்கு கால் பண்ணி அந்த அம்மா இந்த மாதிரி வந்து சிக்கலாக இருக்கிறாங்க, போய் கவனிங்கன்னு சொல்லிட்டுன்னு அவங்கள வந்து ஏரியாவில் பார்க்க சொல்லி அறிவுரை வழங்குறோம். இதன் மூலயமா வந்துட்டு நம்ம கிராம சுகாதார செவிலியரும் அந்த மதரை போயிட்டு வீட்டில் நேராக போய் பார்த்துட்டு வராங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்றதை உறுதி பண்ணுறாங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து நிறைய வந்துட்டு செப்சிஸ்னால, அதாவது அபார்ஷனுக்காக வந்து மாத்திரை வாங்கி போட்டு கடையில் போய் மாத்திரை வாங்கி போட்டு அதனால் வந்துட்டு உங்களுக்கு நிறைய இறப்புகள் ஏற்பட்டது. இப்போ வந்து அந்த பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு நிறையவே குறைஞ்சிருக்குது. இப்போ வம்சம்ல வந்து அனைத்து கர்ப்பிணி தாய்மார்களும் அவங்களுக்கு தேவையில்லாத கர்ப்பமாக இருந்ததுனாக்கா அந்த மாதிரியான தாய்மார்கள் நம்மளுக்கு வம்சம்ல கால் பண்ணி எனக்கு இது மாதிரி வந்து தேவையில்லாத கர்ப்பமாக இருக்கிறது, என்ன பண்ணணுன்றத ஆலோசனை கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரியும் வந்துட்டு நம்ம வம்சம் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்களுக்கு தேவையான அறிவுரைகள் வழங்கி அவங்க பாதுகாப்பாக வந்துட்டு கருக்கலைப்பு செய்ய நம்ம வந்து வழிவகை பண்ணுறோம். இது வந்து அந்த கன்சர்ன்டு சம்மந்தப்பட்ட மருத்துவருக்கும் வந்து தகவல் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். பிரசவித்த தாய்மார்கள் வந்து இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கக்குள்ளார எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்றத கேட்குறோம். டெலிவரி வந்துட்டு ஆன தாய்மார்களுக்கு கட்டாய 6 மாதம் தாய்ப்பால் கொடுக்க சொல்லி அறிவுறுத்துகிறோம். குழந்தைக்கு தேவையான தடுப்பூசி வந்து போட்டுட்டாங்களா அப்படின்றதையும் நம்ம வந்து உறுதிப்படுத்துகிறோம். குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, அந்த பிரசவித்த தாய்மாருக்கு எதுவும் பிரச்சனை இருக்கான்றதையும் நம்ம கேட்டு அதன்படி எதுவும் இருந்ததுனாக்கா ஏரியா சம்மந்தப்பட்ட கிராம சுகாதார சேவை இருக்குது, அதை நம்ம வந்து எடுத்து சொல்லி அவங்க வந்து ஃபீல்டு லெவலில் ஃபாலோ பண்ண வைக்கிறோம்.
வணக்கம். நான் டாக்டர் பிரதீப் வி கிருஷ்ணகுமார், மாவட்ட சுகாதார அலுவலர், நாகப்பட்டினம் மாவட்டம். இது போன்ற முன்னெடுப்பு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகமும் மற்றும் மாவட்ட சுகாதார நிர்வாகமும் எடுத்துக்கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்ற வருடம் இருந்த மகப்பேறு மரண விகிதமானது 49இலிருந்து படிப்படியாக குறைத்து 15 விழுக்காட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆகவே கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த அருமையான திட்டத்தினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.